ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்னைக்கு சந்தியாவந்தனத்தை பற்றி ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். அவசியமாக நீங்கள் முடிவு வரைக்கும் அதை கேட்டே ஆகணும். ஏன்னா யார் யாருக்கெல்லாம் உபநயனம் நடந்திருக்கோ, பூணல் கல்யாணம் நடந்திருக்கோ, உபநயனம் நடந்திருக்கோ, அவள் அவசியமாக அதை கேட்டே ஆகணும். ஏன்னா ரிஷிகள் நமக்கு என்ன சொல்லியிருக்கா, சந்தியாவந்தனம் பண்ணி பண்ணினா அதுக்கு என்ன பலன், எப்படி நீங்கள் வந்து சந்தியாவந்தனத்தினால மனசில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் நீங்கள் சாதிக்கலாங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டு, சந்தியாவந்தனத்தை விட்டால் என்ன ஆகும்னு சொல்கிற விஷயத்தை ரிஷி வாக்கியத்தை நான் அன்றைக்கி சொல்லி உங்களுக்கு அர்த்தம் சொல்ல போகிறேன். சந்தியாமுபாசதே ஏது சததம் சம்சித விரதாக விதூத பாபாஸ்தே யாந்தி பிரம்மலோகம் சனாதனம். எவன் ஒத்தன் உபநயனமானவன், காயத்ரி ஜப உபதேசமானவன் சந்தியாவந்தனத்தை விடாதைக்கு நித்தியமாக ஒரு மனசோட ஆவலா பண்ணறானோ, விதூத பாபாஸ்தே எல்லா பாபமும் அழிவடைந்து பிரம்மலோகத்தில் நித்தியமாக போய் பிரம்மாவோட வசிப்பான். இந்த லோகத்திலேருந்து அவனுக்கு காலம் முடிஞ்சு போகிறதுக்கப்புறம் பிரம்மலோகத்தில் அவனுக்கு ஸ்தானம் ஃபிக்ஸு. யதன்ஹா குருதே பாபம் கர்மணா மனசா கிரா ஆசீன பশ্চিமாம் சந்தியாம் பிராணாயாமைஸ்து ஹந்தி தத். பகல்ல எத்தனையோ தெரிஞ்சோ தெரியாமலோ பாபங்கள்லாம் நடக்கிறது. கர்மத்தால பாபம், செயல் முறையா பாபம், மனசால பாபம், உடம்புனால பாபம், தெரிஞ்சு பாபம், தெரியாம பாபம், இப்படிலாம் நிறைய பாபம் நடக்கிறதே. அதனால அந்த சமயத்தில் ஆசீன பசி சாயங்காலம் வந்ததுக்கு அப்புறம் உட்காந்துண்டு மேற்கு திசையில நோக்கி சந்தியாவந்தன பிராணாயாமம் காயத்ரி ஜபம் பண்ணினா அவன் பண்ணின பாபம் வந்து அழிவு அடைந்துவிடும் அப்படிங்கிற விஷயத்தை இதில் ரிஷி சொல்கிறார். யத்ராத்ரியா குருதே பாபம் கர்மணா மனசா கிரா பூர்வாம் சந்தியாம் சமாசீனஹ பிராணாயாமைர் வியபோகதி. ராத்திரியில பாபங்கள் சிலது நடக்கிறது, கர்மத்தாலேயோ மனசாலேயோ சரீரத்தாலேயோ பாபங்கள் நடக்கிறது. அவன் காலம்பரை எழுந்துண்டு சந்தியாவந்தனத்தை கிழக்கு திசையில் நோக்கி பண்ணிட்டான்னா, பிராணாயாம சகிதமாக காயத்ரி ஜபமும் சந்தியாவந்தனமும் பண்ணிட்டான்னா ராத்திரியில் பண்ணின பாபம் வந்து அழிஞ்சு போயிடும். இதில் ஒன்றும் ஞாபகம் வச்சுக்கணும்.
நம்ம வந்து இது மாதிரி ஒரு வாக்கியம் இருக்கே, அதனால தெரிஞ்சுண்டு இந்த அர்த்தமெல்லாம் தெரிஞ்சுட்டு பாபம் பண்ணலாமே, சந்தியாவந்தனம் இருக்கவே இருக்கே பரவாயில்ல போனால் போகிறதுன்னா எல்லாத்துக்குமே ரெண்டோ மூணோ சான்ஸு தான் எக்ஸ்கியூஸ் பண்ணுறதுக்கு உண்டு. ஸ்கூலுக்கு மூணு தடவை லேட்டு லேட்டாக வந்தால் கதவை சாத்திடுவோம். ஆஃபீஸில் ஒரு நாலு தடவை லேட்டாக வந்தால் உங்கள் மேனேஜர் கூப்பிட்டு ஏன்பா லேட்டாக வர, முதல்லலாம் சமைக்க சமயத்துக்கு வந்துட்டு இருந்தேன்னு கேட்குற மாதிரி இது மாதிரி தெரிஞ்சு பாபம் பண்ணிகிட்டே இருந்தோன்னா இது பலன் இல்லாத போயிடும். அதனால் ஏதோ ஒரு சூழ்நிலைனால ஏதோ ஒரு பாபம் நடந்தது, கர்மாவாலேயோ மனசாலேயோ சரீரத்தாலேயோ நடந்து போச்சு, எனக்கே அந்த சமயத்தில் புத்தி வேலை செய்யலை அப்படின்னு சொன்னாதான் நீங்கள் வந்து இதை எடுத்துக்க முடியுமே தவிர, இது இருக்குன்னு தெரிஞ்சுட்டு நித்தியமாக பாபம் பண்ணி பண்ணிகிட்டே போகலாம், சந்தியாவந்தனம் பண்ணிகிட்டே போகலாம், எல்லாம் அழிஞ்சு போயிடும்னா அதுக்கு அது பலன் கொடுக்காது. அது ஞாபகம் வச்சுக்கணும். எல்லா விஷயமும் ஒரு கீழ்நிலையிலேருந்து மேல்நிலை போகிறதுக்கு தானே உண்டு. எப்போதுமே கீழ்நிலையில் இருந்துட்டு நான் சுத்தி சுத்தி அடைஞ்சுட்டே இருப்பேன்னு சொல்ல முடியாதே. அதனால் பாபம் பண்ணிட்டு இருந்தோன்னா அதை விட்டு விட்டு மேலே வரத்துக்கு முயற்சி பண்ணமே தவிர ப பாபம் பண்ணி பண்ணி சந்தியாவந்தனத்தை பண்ணிட்டா ஆயிடும்னு அது மாதிரி அது பலன் இல்லாத போயிடும். அப்போது ரிஷயோ தீர்க்க சந்தியத்வாத்து தீர்க்கமாயுஹு அவாப்னியுஹு பிரஜாம் யசஸ்ச கீர்த்திச்ச பிரம்மவர்ச்சசமேவ ச. ரிஷிகள்லாம் நூற்றுக்கணக்கான வயசு எப்படி இருந்தால், இப்போ அறுபது தாண்டறதுக்கே நமக்கு கஷ்டமாக இருக்குது, ரோகங்கள்லாம் வருது, ஆஸ்பத்திரிக்கு ஓடுறோம், மருந்தெல்லாம் சாப்பிட்றோம். அந்த காலத்தில் ரிஷிகள்லாம் ஸ்வேச்சா மரணம், மனசில் எப் எப்போ எது வரைக்கும் தோன்றதோ அவள் இருக்கலாம், எப்போ சரீரத்தை தியாகம் பண்ணணும்னு தோன்றதோ அப்போ பண்ணலாம், அப்படியெல்லாம் இருந்தவா, பல நூற்றுக்கணக்கான வருஷம் இருந்தவா. அவள்லாம் எப்படி இவ்வளோ தீர்காயுஸ் அடைஞ்சா? தீர்க்க சந்தியத்வ சந்தியாவந்தனம் பண்ணினத்தினால்தான். சந்தியத்வாத்து தீர்க்கம் ஆயுஹு அவாப்னியுஹு, இவ்வளோ தீர்க்கமான ஆயு சந்தியாவந்தனம் அவள் பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் அவளுக்கு கிடச்சிது. அது தவிர என்ன கிடச்சிது? பிரஜாம், குழந்தைகள். இப்போ குழந்தைகள் பெக்கிறதுக்கே எத்தனை கஷ்டமாக இருக்குது, ஒரு குழந்தைய பெக்கிறதுக்கே. அவளுக்கெல்லாம் நிறைய குழந்தைகள் பெற்றுட்டு இருந்தா, ஏன்னா சந்தியாவந்தனத்தை பண்ணிட்டு இருந்தா தேவி அவளுக்கு அனுகிரகம் பண்ணிகிட்டே இருந்தா காயத்ரி தேவி. யசஸ்ச கீர்த்தி, பணம் காசு நல்லா இருந்தது, பிரசித்தி நிறைய பேர். இப்போ அவ அந்த காலத்தில் சந்தியாவந்தனம் பண்ணி இத்தனை தர்மசாஸ்திரம் எழுதி வச்சுறது இன்னைக்கு வரைக்கும் நம்ம படிச்சுட்டு இருக்கோமே, நானே உங்களுக்கு சொல்கிறேனே. அதனால அவளோட கீர்த்தி அவளோட புகழ் இன்றைக்கும் இருக்குது. எதனால? சந்தியாவந்தனத்தால். பிரம்ம வர்ச்சசமேவ, பிரம்ம வர்ச்சஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு தேஜஸ். எங்கேருந்து வந்தது அவளுக்கு? இந்த சந்தியாவந்தனத்தினால தான் வந்தது. இதுக்கு அடுத்தது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா இந்த காலத்தில் நிறைய நம்மடவா என்ன பண்ணுறோம்? ஹோமங்கள், ஸ்ராத்தங்கள், தர்ப்பணங்கள், நவக்கிரக ஹோமம், கணபதி ஹோமம், வீட்டில் கிரகப்பிரவேசம் எல்லாம் பண்ணுறோம். இந்த பூஜை அந்த பூஜை, சாஸ்தா பிரீதி பண்ணுறோம், சமாராதனை பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். பண்ணி பண்ணிட்டு அந்தந்த இதில் அனுபவிக்கலாம்னு பார்க்குறோம். ஆனால் ரிசல்ட் வரமாட்டேங்கிறது. ஏன்? எவன் ஒத்தன் உபநயன சம்ஸ்காரம் ஆகி காயத்ரி ஜபத்தை தேவதாவோட சாட்சி அக்னியில் எல்லா தேவதாவும் இருக்கா. அந்த பூணல் கல்யாணத்தில் ஹோமம் பண்ணதுக்கப்புறம் அவள் அப்பா உபதேசம் பண்ணுற சமயத்தில் ஆச்சாரிய ரூபனாக இருந்துட்டு காயத்ரி அந்த பையனுக்கு சொல்லும்போது அந்த தேவதாள்லாம் கேட்டுன்னு இருக்கா. ஆஹா சரி, இந்த சின்ன பையன் இப்போ தர்மத்துக்கு வரப்போகிறானா, சந்தோஷம், தர்ம விருத்திக்கு வரப்போகிறானான்னு அவள் சந்தோஷப்படுறா. ஆனால் இந்த பையன் என்ன பண்ணுறான்னு அவள் அப்பாவும் சந்தியாவந்தனம் பண்ணுறதில்ல, பையனும் பண்ணுறதில்ல. அதுக்கப்புறம் பெரியவாள் ஆனதுக்கப்புறம் ஒவ்வொரு இடமா அலைஞ்சு எனக்கு கஷ்டமாக இருக்குது. அவர் ஜோசியர் சொன்னார், ராமேஸ்வரத்துக்கு போ, தனுஷ்கோடிக்கு போய் திலஹோமம் பண்ணு, அதுக்கப்புறம் பித்ருதோஷம் நீங்கும், சமுத்திர ஸ்நானம் பண்ணு, அங்கே இருக்கிற கணத்துலலாம் குளிச்சு விட்டு வா, அங்கேருந்து காஷிக்கு போ, அப்புறம் ஒரு கோதானம் பண்ணு, அதுக்கப்புறம் ஒரு கும்பாபிஷேகத்துக்கு பணம் கொடு, அதுக்கப்புறம் இந்த அன்னதானத்தை பண்ணு, அப்புறம் அநாதாசிரமத்துக்கு போய் சேவை பண்ணு, இத்தனைலாம் வா சொல்லி எல்லா உலகத்தெல்லாம் சுற்றி பணத்தை செலவழிக்கிறாளே. ஃப்ரீயாக தானே ச பண்ணுற சந்தியாவந்தனத்தை விட்டு விட்டு உலகத்தில் இருக்கிற எல்லா கர்மாவும் பண்ணால் என்ன ஆகும் அப்படிங்கிற விஷயத்தை ரிஷிகள் வந்து சொல்கிறார். சந்தியாஹீனஹா அசுச்சிர் நித்யம் அனர்ஹா சர்வ கர்மசு. சந்தியாவந்தனத்தை விட்டவன் எப்போதுமே அசுத்தன், சுத்தியே கிடையாது, அழுக்கு, அவன் அழுக்கோட இருக்கான். அனர்ஹா அப்படின்னா அருகதை இல்லாதவன். சர்வ கர்மசு ஒரு வைதீக கர்மாவோ தெய்வீக கர்மாவோ பிதிருகர்மாவோ மனுஷ கர்மாவோ ஒரு கர்மா செய்யறதுக்கு அவ அருகதை இல்லாதவன். எதன்யத் குருதே கர்ம, அப்படியும் முயற்சி பண்ணி சரி வாழலாம் சொல்லியிருக்காளே, எனக்கு ஏதான பலன் கிடைக்கட்டுமே, சந்தியா போனால் போகட்டும், நான் எல்லாம் பண்ணுறேன்னா ந தஸ்ய பலம் பாக் பவேத், அதுக்கு அவனுக்கு பலனே கிடைக்காது. பணம் காசு தான் போகும், உடம்புல இருக்கிற சக்தி தான் போகுமே தவிர அவனுக்கு பலன் கிடைக்காது. ஏன்னா ஒரு மந்திரத்தை உபதேசம் வாங்கிண்டு அதை ஜபம் பண்ணாதக்கு அன்னிக்கே தியாகம் பண்ணி, லேட்டாக சில மாதங்கள் த சந்தியாவந்தனம் பண்ணிட்டு இருந்தான், அப்புறம் ஸ்கூலுக்கு போகிறான் காலேஜுக்கு போகிறான்னு எல்லாத்தையும் விட்டு விட்டா அதோட பாபம் இருக்கே, அது அவன் முப்பத்தஞ்சு நாற்பது வயசு ஆனதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு தெரியும்.
சின்ன வயசில் சரீர சக்தி இருக்கும்போது ஏதோ பண்ணி முயற்சி பண்ணி இங்கங்கே கை கால்லாம் உதச்சி எல்லாம் பண்ணி ஏதோ பண்ணுறான், இல்லைன்னு இல்லை. பட்டு போக போக தான் அந்த பாபம் ஏற ஏற மூட்டை மலையாகி மலை பர்வதமாகி அவன் தலையில் வந்து விடியும் போது தான் அதுக்கப்புறம் எங்கடாப்பா போகலாம், சந்தியாவந்தனம் பண்ணலாமான்னு அப்போ தான் அவனுக்கு தோணும். அதுக்கு இந்த ஸ்லோகம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு தர்மசாஸ்திரத்தில் முதல்லயே சொல்லியிருக்கா. உபதிஷ்டந்தி ஏ சந்தியாம் ந பூர்வாம் ந பশ্চিமாம். யார் சந்தியாவந்தனம் பண்ணுறதுக்காக கார்த்தால கிழக்கு நோக்கி நிற்க மாட்டேங்கிறாளோ, மேற்கு நோக்கி சாயங்காலத்தில் யார் சந்தியாவந்தனம் பண்ண மாட்டேங்கிறாளோ, விரஜந்தி தே துராத்மானம், அந்த துராத்மானம் அந்த கெட்ட மனுஷன் போய் எங்கே சேருவான்? தாமிஸ்ரம் நரகம் நிபா. தாமிஸ்ரம்னு ஒரு நரகம் இருக்கு, அந்த நரகத்தில் போய் அவன் வாசம் பண்ணுவான் அப்படின்னு தர்மசாஸ்திரம். யோ அந்யஹா குருதே சர்வம் தர்ம காரியம் த்விஜோத்தமஹ. சரி, நான் சந்தியாவந்தனம் பண்ணல, ஆனால் நிறைய தர்ம காரியம் அதுக்கு பதிலாக பண்ணுறேன். இப்போ சொன்ன மாதிரி அன்னதானம் பண்ணுறேன், கும்பாபிஷேகம் பண்ணுறேன், மடத்துக்கு பணம் கொடுக்குறேன், எத்தனையோ பேருக்கு சத்கர்மா பண்ணுறேன். விஹாய சந்தியா பிரணதிம் சயாதி நரகாயுதம். சந்தியாவந்தனத்தை விட்டு விட்டு அவன் என்ன தர்ம காரியம் பண்ணினா கூட அவன் பத்தாயிரம் வருஷம் நரகத்தில் வாசம் பண்ணுவான். இப்படிங்கிற விஷயத்தை வந்து இதில் சொல்லியிருக்கு. சந்தியாவந்தனத்தை வந்து மகிமை தெரியாதக்கு உபதேசம் வாங்கிட்டு ஒரு மந்திரத்தை அன்னிக்கே விட்டாலோ சில மாசத்துக்கு அப்புறம் விட்டாலோ இது தேவதா சாபம் வந்து தலையில் விடியறது. அதனால தான் ஜனங்கள்லாம் கஷ்டப்படுறா. அதனால உங்களுக்கு உபநயனம் ஆயிடுத்துன்னா நீங்கள் உபதேசம் வாங்கி சந்தியாவந்தனத்துக்கு ரெடி ஆயிட்டேள் அப்படின்னு ஸ்கூலில் அட்மிஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போகாத இருந்தால் உங்களுக்கு ஸ்கூலில் வச்சுப்பாளா, தள்ளி வெளியில் தள்ளிடுவாளே, ஒரு இடத்துலையும் அட்மிஷன் உங்களுக்கு கிடைக்காதே ஸ்கூலுக்கு போகாட்டா. காலேஜில் சேர்ந்துருக்கேன் போக மாட்டேன்னா அவனை அட்டெண்டன்ஸ் ஷீட்டில் கிழிக்க மாட்டானா? அது மாதிரி தான் இது, புரியுறதா? எக்ஸாமில் உட்கார விட மாட்டான். அதே மாதிரி தான் நம்ம ஸ்கூலுக்கு போகாட்டாலோ காலேஜுக்கு போகாட்டாலோ எப்படி நம்மளை ஒன்றுத்துலேயும் சேர்த்துக்க மாட்டாலோ, நீங்கள் மந்திரோபதேசம் வாங்கிட்டு அதை ஜபிக்கலைன்னா உங்களுக்கு மனசில் வந்து உங்களுக்கு சந்தோஷம் போயிடும். பணம் இருக்குது, காசு இருக்குது, ஆனால் கஷ்டம் நிறைய இருக்குது. வீட்டில் சண்டை, குழந்தை வேணும் பிறக்க மாட்டேங்கிறது, வேலையில் பிரச்சனை, எங்கேருந்து வருது? இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் எந்த தேவியை உபன உபாசனைக்காக சின்ன வயசில் பூணல்ல நான் எடுத்துட்டேனோ அந்த உபாசனை பண்ணாதைக்கு அந்த அம்மாவை தியாகம் பண்ணின பாபம் உங்கள் தலையில் வந்து விழுந்து நீங்கள் உருண்டு பரண்டு உலகமெல்லாம் சுற்றி எங்கடாப்பா எனக்கு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு தேடுறதுக்கு இதுதான் உங்களுக்கு பதில். இந்த வீடியோ கேட்டதுக்கு அப்புறம்தான் உங்களுக்கு அந்த என்ன எனக்கு ஆயிருக்குன்னு இப்போ உங்களுக்கு புரியும். அதனால உங்களுக்கு சந்தியாவந்தனத்தை கற்றுக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? W W W dot Vedaghosham dot com, V E D A G H O S H A M இப்படிங்கிற வேதகோஷமுக்கு வாங்கோ. அங்கே ஆன்லைனில் நம்ம கிளாஸ் அர்த்த சகிதமாக, தத்துவ சகிதமாக, ரிஷிவாக்கிய சகிதமாக எப்படி ரிஷிகள்லாம் சந்தியாவந்தனம் பண்ணிட்டு இருந்தாலோ அந்த விதானத்தில் இங்கே சந்தியாவந்தனத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரோம். அதனால அந்த சந்தியாவந்தனத்துக்கு கிளாஸுக்கு நீங்கள் வந்து பாங்கோ. அதே தகுந்த அதுக்கு அதுக்கு தகுந்தாப்புலேயே Vedaghosham ட்விட்டரில் இருக்குது, இன்ஸ்டாகிராமில் இருக்குது, ஃபேஸ்புக்கில் இருக்குது, யூடியூப் சேனல்னு ஒன்று இருக்குது, அதில் இருக்குது. அப்புறம் வாட்ஸ்ஆப் சேனல்னு ஒன்று இருக்குது, அதில் இருக்குது. எது மூலியம் வேணாலும் மூலியமாக வேணாலும் எங்களோட நீங்கள் சம்பர்க்கம் பண்ணலாம். பண்ணி உங்கள் பேர், வயசு, எந்த இடத்துல இருக்கேள், எந்த வேதம், எந்த கோத்திரம், உங்கள் படிக்கிற பாஷை என்ன, மாத்திரு பாஷை என்ன, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் கொடுத்து வச்சா அடுத்த பேட்ச் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் வந்து சந்தியாவந்தனத்தை ஆரம்பிக்கலாம். அதனால இந்த முக்கியமான கர்மாவை தியாகம் பண்ணக்கூடாது. நமோ நமஹ.